இந்த MAGIC SOFA தென்காசியில இங்க மட்டும் தான் கிடைக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இதை பாத்தீங்கன்னா உடனே கண்டிப்பா நீங்க வாங்கிட்டு போயிருவீங்க.
ஆ
இது என்ன மேட்டர், இது எங்க கிடைக்கும்னு தெரிஞ்சுக்க நம்ம பேஜ் மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு ஃபுல் வீடியோ பாருங்க. நம்ம இன்னைக்கு பாவூர் சத்திரம்ல இருக்கிற சுடலைமணி நாடார் சன்ஸ் ஃபர்னிச்சர்ஸ் தான் வந்திருக்கிறோம். இவங்க கிட்ட வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சர் ப்ராடக்ட்ஸும் கம்மியான ரேட்ல, அது பிரீமியம் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. லைஃப் டைம் வாரண்டியோட கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். காம்போ ஆஃபர்னு பாத்தீங்கன்னா மரக்கட்டிலும் டபுள் டோர் பிளைவுட் பீரோவும் மெத்த மெத்த கவர் பில்லோட சேர்த்து வெறும் twenty seven thousand triple nine கொடுத்துட்டு இருக்காங்க. தேக்கு கட்டில் பாத்தீங்கன்னா அதுவும் நாட்டு தேக்கு கட்டில் வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரிக்ளைனர் சோஃபா வெறும் ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இவங்க கிட்ட சோஃபா வாங்குறதா இருந்தா என்ன கலர் என்ன மெட்டீரியல் வேணாலும் போட்டு உங்க இஷ்டத்துக்கு சோஃபா கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ மெயினான மேட்டர் MAGIC SOFA வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவழிச்சு இந்த MAGIC SOFA நீங்க வாங்குனீங்கன்னா வீட்டுக்கு பெட்டே வாங்க தேவையில்லை. ஆமாங்க, இந்த சோஃபாவை நீங்க கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள பெட்டா மாத்தி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த sofa cum bed magic sofa தென்காசியில வேற எங்கேயும் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் இவ்வளவு கம்மியான பிரைஸ்ல கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
உங்க வீட்டுக்கு இந்த MAGIC SOFA வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, இல்ல ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, பாவூர் சத்திரம் மார்க்கெட் பக்கத்துல இருக்கிற சுடலைமணி நாடார் சன்ஸ் ஃபர்னிச்சர்ஸ் கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.